வசந்த் ரவி நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி இந்திரா. இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. அஜ்மல் மியூசிக்கில் இந்த படத்தை சபரீஸ் நந்தா டைரக்ஷன் பண்ணுறாரு. அருள்நிதி நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி டிமாண்டி காலனி 2. இந்த படத்துக்கான ட்ரெய்லரை நாளைக்கு லான்ச் பண்ண போகிறாங்க. சாம் சிஎஸ் மியூசிக்கில் கோப்ரா எடுத்த அஜய் ஞானமுத்து இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. நரேன் நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி குயின் எலிசபெத். இந்த படத்துக்கான ட்ரெய்லரை இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லர் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். யோகி பாபு நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி போட். இந்த படத்துக்கான டீசரை நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு லான்ச் பண்ண போகிறாங்க. ஜிப்ரான் மியூசிக்கில் புலி எடுத்த சிம்புதேவன் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. அஜித்குமார் நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி விடாமுயற்சி. இந்த படத்துக்கான ஷூட்டிங் ஒர்க்கிங் ஃபோட்டோஸை இன்னைக்கு விட்டுருக்காங்க. அனிருத் மியூசிக்கில் தடம் எடுத்த மகிழ் திருமேனி இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. பிரபுதேவா நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி ஜாலியோ ஜிம்கானா. இந்த படத்துக்கான டைட்டில் லுக் போஸ்டர் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. அஸ்வின் விநாயகமூர்த்தி மியூசிக்கில் இந்த படத்தை சக்திவேல் சிதம்பரம் டைரக்ஷன் பண்ணுறாரு. மோகன்லால் நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி மலைக்கோட்டை வாலிபன். இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிள் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. சாங்கோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற. பிரசாந்த் பிள்ளை மியூசிக்கில் நண்பகல் நேரத்து மயக்கம் எடுத்த லியோ ஜோஸ் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு.